சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட நீலாங்கரை கடற்கரையில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திரை இசை பாடகர்கள் வாழ்த்தரங்கம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட நீலாங்கரை கடற்கரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் பகுதி செயலாளரும் 15வது மண்டல குழு தலைவருமான வி.இ. மதியழகன் ஏற்பாட்டில் திரை இசை பாடகர்கள் வாழ்த்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவுறுத்தலின் பேரில் தென் சென்னை MP Thamizhachi Thangapandian, Sholinganallur MLA Aravind Ramesh, Virugambakkam MLA Prabhakar Raja உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். திரைப்பாடகர்கள் மாலதி, சின்னப்பொண்ணு, வேல்முருகன், செந்தில் தாஸ், கானா பாலா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு திராவிட இயக்கத்தின் கொள்கைகள் குறித்தும் தமிழக முதலமைச்சரின் ஆளுமை குறித்த பாடல்களை பாடினார். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய பெண்கள் 2000 பேருக்கு புடவை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் துணை மேயர் மகேஷ்குமார், நீலாங்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வி. எட்டியப்பன், மாவட்ட அவைத்தலைவர் குணசேகரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் பாலவாக்கம் சோமு, மாவட்ட துணை செயலாளர் மனோகரன், பெருநகர சென்னை மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் விஸ்வநாதன், பொதுக்குழு உறுப்பினர் ஏழுமலை, வட்ட செயலாளர்கள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நில்லுங்க, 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 நில்லுங்க. நான் இந்த நிகழ்ச்சி இல்ல இல்ல ஆவியா அதுக்கடுத்து இன்னும் இரண்டு பாடல்களோட.
ஒண்ணு மட்டும்தான், ஒரு டோக்கன் மட்டும்தான்.